Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு செகண்ட்ஸில் இருக்குது. ரொம்ப நாளாக செகண்ட்ஸில் டேங்க் வேணும் அப்படின்னு சொல்லி வியூவர்ஸ் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. இப்போ தான் டேங்க் வந்திருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். சேஸ் எல்லாம் பாருங்கள், சேனல் சேஸு. டயரெல்லாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. அன்கண்டிஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்கோட கெப்பாசிட்டி வந்து ஐயாயிரம் லிட்ரு. அதாவது சின்ன டேங்க் வேணும், ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, மலை ஏரியாவிலலாம் ஐயாயிரம் லிட்ரு இருந்தால் போதும், ஆறாயிரத்தி ஐநூறு ஏற முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த டேங்க் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறைவான கெப்பாசிட்டி, ரேட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க் நல்லா தெளிவாக தான் இருக்குது. டேங்கோட கெப்பாசிட்டி ஐயாயிரம் லிட்ரு பாருங்கள். எல்லாம் வால்வோட இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். டேங்கோட இது இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டேங்கோட ரேட்டு வந்து எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நேரில் வந்து நீங்கள் பேசி முன்ன பின்ன எடுத்துக்கலாம். டேங்கோட ரேட்டு எண்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. ஐயாயிரம் லிட்டரு தான். டயர் எல்லாமே நல்லா இருக்கிற இருக்கிற கண்டிஷனுக்கே கொடுக்குறாங்க. வால்வு எல்லாமே நல்லா இருக்குது. ஓட்டை இருக்குதா வெல்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா ஓட்டை இருந்தால் தண்ணி நிற்காது, உங்களுக்கு தண்ணி பிடிச்சே கூட காட்டிடுவாங்க. நேரில் வந்து பாருங்கள். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஐயாயிரம் லிட்டரு குறைவான கெப்பாசிட்டியில் லோடுக்கு தாங்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிங்கிள் டயர் டேங்க்கு தான், டபுள் டயர் டேங்க்கு கிடையாது. சிங்கிள் டயரில் வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். டபுள் டயரில் இல்லை, நீங்கள் வேணும்னா ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் டபுள் டயர் போட முடிஞ்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா கரெக்டாக தான் இருக்குது. டேங்க் வந்து கலாய்ச்சிட்டு குடிநீருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடிநீருக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மேலே இன்சைட் பார்த்துக்கலாம். மூடியை பாருங்கள், டேங்க்கு நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இருங்க, இன்சைடு காட்டுறேன். இன்சைடு துருப்பிடிச்ச மாதிரி தான் இருக்குது, ரொம்ப நாள் ஆனதுனால. இருந்தாலும் மீடியமாக இருக்குது. குறைவான இதுக்கு நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் ஸ்டாண்டிங் வாடகைக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக தண்ணி இருப்பில் ரொம்ப தூரம் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறவங்க இருப்புக்காக இது யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். டேங்க் வந்து ஐயாயிரம் லிட்டர் தான். எண்பதாயிரம் ரூபாய் ரேட் சொல்கிறாங்க. கலாய்ச்சிட்டு கலா சேஸ் வந்து சேனல் சேஸ் தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஐயாயிரம் லிட்டர் குறைவான தண்ணி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.